இன்றைய நாள் இனிமையான நாளாக தொடர மீனராசி அன்பர்கள் உங்களுக்கு வாழ்த்துக்களை நாங்கள் சொல்லிக்கிறோம். மீனராசி அன்பர்கள் எல்லோருக்குமே உதவி செய்யறதுல ஆர்வம் காட்டக்கூடியவங்களா நீங்கள் இருப்பீங்க. மற்றவங்களோட உணர்வுக்கு மதிப்பளிக்கக்கூடிய நபர்களாக மீனராசி அன்பர்கள் நீங்கள் இருப்பீங்க. இப்படிப்பட்ட மீனராசிக்காரங்களுக்கு இந்த ஆடி மாதம் எப்படிப்பட்ட மாதமாக அமைஞ்சிருக்கு, ஆடி அமாவாசைக்கு பிறகு உங்களோட வாழ்க்கையில ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்ன, கிரக நிலைகளால் ஏற்படும் தாக்கங்கள் என்ன, என்ன செஞ்சால் நன்மைகளை பெற முடியும், என்ன செஞ்சால் வரக்கூட பாதகமான பலனிலிருந்து நீங்கள் விடுபட முடியும், எந்த தெய்வத்தை எப்படி வழிபாடு செஞ்சால் நீங்கள் உங்களோட வாழ்க்கையில சிறப்பான ஒரு முன்னேற்றத்தை பெற முடியும் அப்படிங்கிற முழுமையான தகவலையுமே உங்களுக்காக இந்த பதிவில் நாங்கள் சொல்லியிருக்கோம். இந்த பதிவு மீனராசி அன்பர்கள் நீங்கள் பயன்பெறும் வகையில் இருக்கும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீனராசி உங்கள் ராசி அதிபதி வந்துட்டு குரு பகவானார் இருக்கு. குரு பகவான்ங்க குரு பகவான் வந்துட்டு மீன ராசிக்கு எல்லா விதத்துலேயுமே சாதகமாக அமையக்கூடிய ஒரு கிரகம். இந்த ராசியில பூரட்டாதி, உத்திராட்டதி, ரேவதி இந்த மூன்று நட்சத்திரங்களுமே அடங்கியிருக்கு. நீங்கள் எல்லா வகையிலுமே நன்மைகளையும் மேன்மைகளையும் பெறணும் அப்படின்னா இந்த ஒரு விஷயத்தை செய்யுங்க, கட்டாயம் நடக்கும். அது என்னன்னா, உங்கள் ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவானை, நவ கிரகத்தில் இருக்கும் குரு பகவானை வியாழக்கிழமையில நீங்கள் வழிபாடு செய்கிறது நல்லது. சுண்டல் மாலை அணிவித்து இந்த வெண்பொங்கல் சாமிக்கு நெய்வேத்தியமாக வச்சு நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சீங்கன்னா உங்களோட வாழ்க்கையில வந்த வர எல்லா தடைகளுமே உங்களை விட்டு நீங்கிடும். மனசுல ஒரு இனம் புரியாத கவலை இருந்துகிட்டே இருக்கும் இல்லையா, அந்த நிலை மாறும். எல்லா விஷயத்திலுமே எதிர்கொண்டு நல்ல ஒரு முன்னேற்றம் காணக்கூடிய அமைப்பை நீங்க பெற முடியும். தடைகள் எல்லாம் விலகி நல்ல ஒரு செல்வ நிலை மேலோங்கி வளரும். குரு பகவானின் பரிபூரண அருளுமே உங்களுக்கு கிடைக்கும். இப்ப கூட நீங்க உங்களோட மனசுல குரு பகவானை பரிபூர்ணமா நினைச்சு பிரார்த்தனையை வச்சுக்கோங்க. அந்த பிரார்த்தனை கூடிய விரைவில் நிறைவேறும். உங்களுக்கு குரு பகவான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் கம் குருவே போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காம மூன்று முறை நம்மளோட சேனல் கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிங்க. குரு பகவானின் பரிபூர்ண அருளும் உங்களுக்கு கிடைக்கப்பெற்று நலமுடன் வாழ வாழ்த்துக்களையும் உங்களுக்காக இறைவனிடம் நாங்கள் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். உங்களோட ஜாதக ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைக்கு எளிய முறையில் நீங்கள் தீர்வு பெறணும் அப்படின்னு நினச்சிருந்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிட நம்பர் இருக்குது. அந்த நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி எளிய முறையில் உங்களோட ஜாதகத்தை கணிச்சு நன்மைகளை பெற்றுக்கலாம். நிறைய பேர் இவங்ககிட்ட ஃபோன் மூலியமாகவே ஜாதகத்தை கணிச்சு இப்போ அவங்களோட வாழ்க்கையில் நல்ல ஒரு உயர்வுக்கு வந்ததுன்னு சொன்னாங்க. அதனால தான் உங்களுக்குமே இந்த நம்பர் பயன்படும் அப்படிங்கிறத கொடுத்துருக்கோம். மீனராசி எல்லோருக்குமே உதவி செய்யறதுல ரொம்பவுமே ஆர்வம் மிக்கவங்களா இருப்பீங்க. மற்றவங்களுக்கு உதவி செய்யறது கூட நல்ல ஒரு சந்தோஷமா செய்வீங்க. மீன ராசிக்காரங்க உங்களுக்கு வந்துட்டு கற்பனை திறன் அதிகமாக இருக்கும். கலை இலக்கியத்துலலாம் அதிகமாக ஆர்வம் இருக்கும். மற்றவங்களோட உணர்வுகளை எளிதில் புரிஞ்சுப்பீங்க நீங்கள். அதே போல் நீங்கள் எந்த ஒரு விஷயத்துலையுமே இருக்கிற சூழ்நிலைக்கு ஏற்றது போல் உங்களோட இயல்புகளை வச்சுருப்பீங்க.
சண்டையே வந்தால் கூட நீங்கள் வந்துட்டு அதை சமாதான போக்கில் கொண்டு போவீங்க. பெருசாக அடிதடியெல்லாம் இறங்க மாட்டீங்க. சண்டைகள் உங்களுக்கு பிடிக்காது, பொய் பித்தலாட்டம் பிடிக்காது. உங்கள் கூட இருக்கிறவங்களே உங்களுக்கு உண்மையாக இருக்கணும் அப்படின்னு நினைப்பீங்க. உங்களோட உண்மைக்கு புறம்பாக நடந்துக்கிறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், உங்களோட வாழ்க்கையிலிருந்து அவங்கள வெறுத்து ஒதுக்கவுமே தயங்க மாட்டீங்க. இப்படி நிறைய மீனராசிக்காரங்க அவங்களுக்கு பிடிச்ச நண்பர்கள் கிட்ட கூட ஏதாவது பொய்யோ தப்போ பண்ணிட்டு மாட்டியிருப்பாங்க. பாருங்க, நீங்கள் ரொம்ப நாள் பேசாமல் இருப்பீங்க. இந்த பதிவு பார்த்துட்டு இருக்க நீங்கள் எந்த நட்சத்திரக்காரங்க, அப்படி எவ்வளோ நாள் உங்களோட நண்பர்கள்கிட்ட பேசாமல் இருக்கீங்க அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள், நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். ஏன்னா பெரும்பாலான மீன ராசிக்காரங்க இந்த ஒரு விஷயத்தை ஃபாலோ பண்ணுறீங்க. பொய் சொல்கிறது பிடிக்கிறதில்ல. உங்களுக்கு ஏதாவது நம்பிக்கை துரோகமோ இல்லை ஏதாவது தப்பு பண்ணியோ மாட்டிக்கிட்டாங்களோ அவங்ககிட்ட நீங்கள் பேசுகிறதையே நிறுத்திடுறீங்க. அதனால தான் சில நேரத்தில் நீங்கள் வந்துட்டு செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்துலையுமே சின்ன சின்ன குழப்பம் வரும். அந்த குழப்பங்கள் எல்லாமே நீங்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த குரு பகவான் வழிபாடை செஞ்சாலே நன்மைகளை நீங்கள் பெற முடியும். மீனராசி அன்பர்களுக்கு ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகமாக இருக்கும். இந்த தியானம், இந்த யோகா இதெல்லாம் இந்த பயிற்சியில் ஈடுபடுறதுக்கு நிறைய ஆர்வம் உள்ளவங்களா இருப்பீங்க. இந்த மாதிரியான புதுசு புதுசான விஷயத்தை கற்றுக்கொள்ளக்கூடிய நபர்களாக நீங்கள் இருப்பீங்க. மற்றவங்களுக்கு உதவி செய்யறது கூட மனதார செய்யக்கூடியவங்க தான் நீங்கள். மீனராசி அன்புகள் வந்துட்டு உங்களோட நடத்தை, உங்களோட ஆளுமை பண்பு இதெல்லாமே ரொம்பவுமே சிறப்பான பண்புன்னு சொல்லலாம். பொதுவாகவே இந்த மீனராசிக்காரங்க இரக்கமுள்ள நபர்களாக இருப்பீங்க. கற்பனை திறன் அதிகம் கொண்ட நபர்களாக இருப்பீங்க. அதே போல் சீக்கிரம் உணர்ச்சி வசப்படக்கூடியவங்களாகவும் இருப்பீங்க. மற்றவங்களோட உணர்வுக்கு மதிப்பளித்து அவங்களுக்கு உதவி செய்யறதுல ஆர்வம் காட்டுறதுல சிறப்பான நபர்களாக இந்த மீனராசி அன்பர்கள் நீங்கள் இருப்பீங்க. இப்படிப்பட்ட மீனராசிக்காரங்களுக்கு இந்த ஆடி மாதத்தின் கிரக நிலைகள் எப்படிலாம் அமைஞ்சிருக்கு, என்ன மாதிரியான தாக்கங்கள் எல்லாம் உங்களோட வாழ்க்கையில ஏற்பட போகுது அப்படிங்கிறத வாங்க நாம இப்ப பார்க்கலாம். மீனராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஆடி மாதத்தோட கிரக நிலைகளை ஆராய்ஞ்சு பார்க்கும் பொழுது உங்கள் ராசிநாதன் குரு பகவான் வந்துட்டு உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்துல அர்த்தாஷ்டம குருவா சஞ்சாரம் செய்கிறாரு. இதனால நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தா உங்களோட ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தணும். தொழிலில் விழிப்புணர்ச்சியோடு இருக்கணும். ஏழரை சனியின் ஆதிக்கத்துல இப்ப வந்துட்டு உங்களுக்கு விரய சனி நடக்குது. வரவை காட்டிலும் செலவு கொஞ்சம் கூடுதலா இருக்கும். இரவும் பகலும் உழைச்சி எதுவுமே மிச்சமில்லையே அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருப்பீங்க. இந்த கவலை மாறணும் அப்படின்னா குரு பகவான் வழிபாட்டை தொடர்ந்து செய்யுங்க, நல்லது நடக்கும். உத்தியோகத்திலுமே சக பணியாளர்கள் கொஞ்சம் உங்களுக்கு ஆதரவு கொடுக்க தயக்கம் காட்டுவாங்க. சனி பகவான் வந்துட்டு எத்தனையாவது சுற்று என்பதை பொறுத்து எந்த ஒரு விஷயத்தையுமே நிர்ணயம் செய்ய முடியும். இப்போ உங்களுக்கு நடக்குது இல்லையா சனி பயிற்சி, அதனால ஒரு சில மாற்றங்கள் ஏற்படும். நீங்கள் நல்லதாக நடக்கும்னு நினைப்பீங்க, ஆனால் அது தப்பாக கூட போயிடும். தப்பாக இருக்கும்னு நினைப்பீங்க, அது நல்லதாக கூட நடக்கும். அதனால எல்லா விஷயத்துலையுமே நீங்கள் கவனமாக இருந்தால் நன்மையை பெற முடியும்.
பத்தாம் தேதிக்கு மிதுன ராசிக்கு சுக்கிரன் செல்றாரு. சுக்கிர ராசிக்கு வந்துட்டு உங்களோட ராசிக்கு மூணு எட்டு இந்த இடங்களுக்கு அதிபதி தான் சுக்கிரன். அவரு சுகஸ்தானத்துல வரும் பொழுது துணிவும் தன்னம்பிக்கையும் கொஞ்சம் குறையும். சகோதர வழியில சண்டை சச்சரவுகள் வரலாம். ஒரு சிலருக்கு வாங்கி இடத்தை விற்க வேண்டிய சூழல் வரும். ஆரோக்கிய குறைபாடு பொதுவா வரும். இந்த மாதிரியான அமைப்பு இருந்தா நீங்க பெரும்பாலும் உங்களோட பணிகள்ல கவனமாகவும் கண்ணும் கருத்துமாகவும் இருங்க. அடுத்தவங்களுக்காக உதவ போறேன் அப்படின்னு சொல்லி அவங்களோட பொறுப்பை நீங்க ஏற்று செய்யாதீங்க. அடுத்தவங்களுக்கான பொறுப்பு சொல்றதையுமே தவிர்க்கிறது நல்லது. வீட்டிற்கு தேவையான விலை உயர்ந்த பொருள் வாங்குவதன் மூலம் வீண் விரயத்திலிருந்து நீங்க ஈடுபட முடியும். ஏன்னா இப்போ கொஞ்சம் உங்களுக்கு செலவு வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால கையில காசு இருந்தா ஏதாவது ஆடை ஆபரணம், குழந்தைங்களோட எதிர்காலம் நருந்தி ஏதாவது சேர்த்து வைக்கிறது, இந்த மாதிரியான விஷயத்தை மேற்கொள்ளுங்க. தொழில் நிலையத்துல பணியாளர்களை மாற்றத்தை பத்தின சிந்தனை மேலோங்கும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்க உயர் அதிகாரிகளை பகச்சிக்காம பார்த்துக்கோங்க. பணி சுமை கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். ஆனால் அவங்களோட பணிகளை நீங்க சிறப்பாக செஞ்சா நன்மைகளை பெற முடியும். பதிமூணாம் தேதி கன்னி ராசிக்கு செவ்வாய் செல்லக்கூடிய அமைப்பில் உங்களோட ராசிக்கு ரெண்டு ஒன்பது இந்த இடங்களுக்கு அதிபதி தான் இந்த செவ்வாய். அவர் சப்தமஸ்தானத்தில் வரும் பொழுது திடீர் வரவு ஏற்படும். தெய்வ திருப்பணியில நீங்க ஆர்வம் காட்ட போறீங்க. சொத்துக்கள் வாங்குறது விற்கிறது பத்தின சிந்தனை இப்போ அதிகரிக்கும். வியாபாரத்தில் அதிரடியான மாற்றம் செய்ய முன்வர போறீங்க. உத்தியோகத்துல இருக்கக்கூடியவங்களுக்கு இடையூறு செஞ்சவங்க தானா விலகிடுவாங்க இந்த செவ்வாய் பகவானோட மாற்றத்தின் பொழுது. பிள்ளைகளின் திருமணத்தை முன்னிட்டு சீர்வரிசை வாங்கக்கூடிய முயற்சியில் ஈடுபடுவீங்க. படிச்சு முடிச்சுட்டு வேலை இல்லாமல் இருக்கக்கூடிய பிள்ளைங்களா இருந்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு நீங்கள் நினைச்ச வேலை கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் வாழ்க்கை துணைக்கு வேலை கிடைத்து உதிரி வருமானம் வரும். பதிமூணாம் தேதிக்கு பிறகு உங்களோட வாழ்க்கையில சிறப்பான முன்னேற்றம் வரும். பதினெட்டாம் தேதி கடகராசிக்கு புதன் வர்றாரு. உங்கள் ராசிக்கு இது வந்துட்டு நாலு ஏழு இந்த இடங்களுக்கு அதிபதி தான் புதன். அப்புறம் பஞ்சமஸ்தானத்தில் வரும் பொழுது குடும்பத்துல சுப நிகழ்ச்சி நடக்கும். கல்யாண பேச்சுவார்த்தை முடிவாகி இல்லத்துல மங்கள ஓசை கேட்கும். ஒரு இனிமையான சூழல் பிறக்கும். பூர்வீக சொத்து வித்துட்டு புதிய சொத்து வாங்குவீங்க. உத்தியோகத்தில் உங்களோட திறமை பளிச்சிடும். உங்களிடம் ஒப்படைத்த பொறுப்புகளை சிறப்பாக செஞ்சு முடிச்சு பாராட்ட பெற போறீங்க. இப்போ வாடகை கட்டடத்துல நடக்கிற உங்களோட தொழிலை கூட சொந்த கட்டடத்துக்கு மாற்றலாமா, சொந்த இடத்துக்கு மாற்றலாமா அப்படிங்கிற முயற்சி கைகூடும். வாங்கிய கடனில் ஒரு பகுதியை கொடுத்து மகிழ்ச்சி அடைய போறீங்க. பணியாளர்கள் உங்களுக்கு பக்கபலமா இருப்பாங்க. மற்றவங்களுக்கு வாங்கி கொடுத்த தொகை இப்பொழுது உங்களோட கை வந்து சேரும். அரசியல் களத்தில் இருக்கிறவங்களுக்கு உங்களோட மேலிடத்தின் ஆதரவு பக்கபலமா அமையும். பொது வாழ்க்கையில் உள்ளவங்களுக்கு நீங்க கேட்ட பொறுப்பு கிடைக்கும். தொழில் மற்றும் உங்களோட வியாபாரம் இதில் வந்துட்டு கடன் சுமை குறையும். உத்தியோகத்தில் உள்ளவங்களுக்கு மேல் அதிகாரிகளின் அன்புக்கு நீங்க பாத்திரமா விளங்க போறீங்க. கலைஞர்களுக்கு நிறைய நல்ல வாய்ப்புகள் வந்து சேரும். மாணவ மாணவிகளுக்கு படிப்பு விஷயத்துல வெற்றி அதிகரிக்கும். பெண்களுக்கு சுப காரியத்துல நீங்க முன்னின்று நடத்தி வைக்கக்கூடிய அமைப்பு உருவாகும். செலவுக்கேற்ற வரவு இருக்கும். எல்லா விஷயத்திலுமே நன்மைகள் வரணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க கொஞ்சம் கவனமாகவும் முன்னெச்சரிக்கையாகவும் எல்லா விஷயத்திலையுமே செயல்படணும்.
குரு பகவானின் அருளால் எல்லா விதத்திலுமே நன்மைகள் பெற்று நீங்கள் நலமுடன் வாழ வாழ்த்துக்களையும் நாங்கள் உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறோம். என்ன மீனராசி அன்பர்களே, இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களோட நண்பர்கள் மீன ராசியாக இருந்தால் அவங்களுக்கும் இந்த பதிவை ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் அனைத்து ராசிக்காரங்களுக்குமே இந்த மாதத்தின் கிரக நிலைகள் எப்படிலாம் அமைஞ்சிருக்கு, என்ன விஷயம் சாதகமாக பாதகமாக அமையும், அதுலேருந்து விடுபட என்ன செய்யணும் அப்படிங்கிற முழுமையான தகவலையுமே நம்மளோட சேனலில் சொல்லியிருக்கோம். உங்களோட குடும்பத்தில் இருக்கிறவங்க என்ன ராசி அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு அந்த ராசியான பதிவுமே ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நேயர்களே, நன்றி, வணக்கம்.